அனைவருக்கும் வணக்கம். இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம யூடியூப் சேனலில் ninety kids நினைவுகள் பற்றி நான் ஷேர் பண்ணிட்டு வரேன். இப்போது ninety kids நினைவுகளில் வந்து நான் எதை பற்றி ஷேர் பண்ண போகிறேன்னா, ஒரு ஃப்ரூட்ஸை பற்றி தான். Nineties கிட்ஸ்க்கு மெயினாக ஃப்ரூட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மா மாம்பழமும் கொய்யாப்பழமும் தான் வரும். இப்போ நான் அதை பற்றி பார்க்க போகலை. இப்போ நான் எதுனா நாவல் பழத்தை பற்றி பார்க்க போகிறேன். அதாவது நாவல் பழம் பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு எப்போ கிடைக்கும்னா, ஆனி ஆடி சாரலில் அந்த மழையில தான் கிடைக்கும். சும்மா எப்பவும் போல் கிடைக்காது. சின்ன பிள்ளையில நாங்கள் வந்து இந்த நாவல் பழத்துக்காக இப்போ எங்கள் ஊரில் இந்த ஓச்சான்குளத்துலேயோ இல்லை குலசேகரன்புதூர்லையோ எங்கேயுமே இந்த நாவல் பழ மரம் கிடையாது. இதுக்காக எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற குருக்கள்மடம்னு ஒரு ஊருக்கு நாங்கள் போய் தான் அந்த நாவல் பழத்தை பறிப்போம். இப்போ நான் எதுக்காக சொல்கிறேன்னா, மாம்பழம் வந்து கொய்யாப்பழம் வந்து பார்த்திங்கன்னா ஆந்தி வேலை போயிட்டு இருக்கும்போது நம்ம சின்ன பிள்ளையில பண்ணதை நான் சொல்கிறேன். ஒரு வேலையிலையோ இல்லை ஒரு வீட்லேயோ மோஸ்ட்லி எல்லா வீட்லேயுமே இருக்கிறது பார்த்திங்கன்னா மாம்பழமும் கொய்யா மரமும் தான் நிற்கும். இப்போ தான் எல்லாமே வைக்கிறாங்க. முன்னாடி அப்படி கிடையாது. நம்ம மோஸ்ட்லி பார்த்துருப்போம், இந்த ரெண்டும் தான் அதிகமாக இருக்கும். இப்போ அந்த நாவல் பழத்தை நாங்கள் வந்து அந்த குறுக்கமடம் ஊருக்கு பறிக்க போகும்போது என்னென்னா, இப்போ நான் காலையில் அஞ்சு மணிக்கு போகலான்னு பிளான் பண்ணேன்னா நாலு மணிக்கு என் ஃப்ரெண்ட்ஸ்கள் போய் உட்காந்துருவாங்க, பெரிய அண்ணன்மார்கள்லாம். ஸோ நாங்கள் என்ன பண்ணுவோம், தூங்கணும் படிக்கிறது கூட அவ்வளோ எஃபோர்ட் எடுத்துருக்க மாட்டோம். இந்த நாவல் பழத்துக்காக அந்த ஊரில் போய் காத்து கிடப்போம். இந்த நாவல் பழத்தில் எவ்வளோ நன்மைகள் இருக்குதுன்னு இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம ரோட்டில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நாவல் பழத்தை வாங்க வாங்கலாம், இல்லை பைசா கொடுத்து வாங்கலாம். நம்ம தண்ணியை எப்படி காசு கொடுத்துட்டு வாங்குறோமோ அதே மாதிரி நாவல் பழத்தை கொண்டுட்டு வந்துட்டாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம நாவல் பழம் வந்து இப்போ வந்து ஆண்டி வேல போகும்போது போகலாம். இப்போ எடுத்த உடனே ஒரு ஊரில் கிடக்குன்னு சொல்லி நம்ம போக முடியாது. அந்த காலத்தில் எங்களுக்கு சைக்கிள் கூட ரொம்ப கஷ்டம். இப்போ டூ வீலர் வச்சுருக்கோம், போய் வாங்கிக்கலாம். இந்த நாவல் பழம் குருக்கள்மடம் ஊரில் பறிச்சுட்டு வந்து சாப்பிட்டுட்டு அதில் இருக்கிற டேஸ்ட்டில் திருப்பி நம்ம ஒன் இயர் காற்று கிடக்கணும். இப்போ எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, எங்கள் குலசேகரன்புதூர்லேயே இப்போ இந்த நாவல் பழம் நாங்கள் யாரும் வைக்க மாட்டாங்களா, அந்த மரம் வராதா அப்படின்னு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தேன் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அது வந்து இப்போ சமீப காலமாக ரெண்டு வருஷமாக இருக்குது. அது ஒருத்தவங்க ஒரு விவசாயி வச்சுருந்தாங்க. அவருக்கு வந்து கடவுள் ஆசீர்வதிக்கட்டும், அவர் நல்லா இருக்கட்டும். ஏன்னா நம்ம எதிர்பார்த்ததை அவர் பண்ணார். இப்போ நான் பேர் சொல்ல விரும்பலை, ஏன்னா இது எல்லோரும் ஒரு மார்க்கெட்டிங் மாதிரி இருப்பாங்க. அதை கடவுள் பார்த்துக்கிடுவார். அவர் பண்ண நல்லதுக்கு அவர் நல்லா இருப்பார். எல்லாம் உள்ள இறைவன் நல்லா பார்த்துக்குவார். இப்போ உங்களுக்கு வந்து குலசேகரன்புதூரில் நாவல் பழம் இருக்குது. ஸோ இது எப்பவும் கிடைக்கிறது இல்லை, ஆனி ஆடி சரலில் மட்டுமே கிடைக்கிறது. ஸோ நீங்கள் வந்து இதை மிஸ் பண்ணாமல் கட்டாயம் பறிச்சுக்கோங்க. குலசேகரன்புதூரில் ஓச்சாங்குளத்தில் நீங்கள் வந்து இது போகணும்னா பிள்ளையார் கோயில் தெருவோடி நேராக போனீங்கன்னா அதில் ஒரு டேனிங் இருக்கும், அதில் தான் இருக்கும். இது உங்களுக்கு தெரியறதுக்காக தான் இந்த நாவல் பழம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நாங்கள் சாப்பிட்ட அனுபவத்தை நான் இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் இது மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். நல்ல தகவலும் ஷேர் பண்ணியிருப்பேன் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் பயன்படும்னு தெரிஞ்சிருந்தா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நல்ல தகவலோடு மற்றும் ஒரு நல்ல நைன்டிஸ் கிட்ஸ் நினைவுகளில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you.